அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Dr Sagul Ramanuja Mugunthan. இந்த summerல நம்மளை வந்து கூலாக வச்சுக்கிறதுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். கண்டிப்பாக வாரம் ஒரு தடவையாச்சும் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இதை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வீக் ஃபுல்லாகவே வந்து உடம்பு குளிர்ச்சியாக இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. இந்த கோடை காலத்தில் வந்து ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான இந்த உபாதைகள்லேருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்துக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த summerல கண்டிப்பாக வாரம் ஒரு தடவை நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் ஆயில் பாத், அதாவது எண்ணெய் குளியல். சிம்பிள் தான். நீங்கள் வந்து என்னைக்கு வந்து உங்களுக்கு லீவ் இருக்கோ அந்த அன்னைக்கு காலையில் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து லைட்டாக சூடு பண்ணிவிட்டு உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஃபுல்லாக தேய்ச்சி விடுங்க. தலைக்கு வந்து நல்லா ஃபிங்கரோட அந்த டிப்பு வச்சு நல்லா இது மாதிரி வந்து ஃபுல்லாக மசாஜ் பண்ணணும். அப்புறம் கழுத்து, கை, காலை வந்து ஸோ நல்லா வந்து நீவி விடுற மாதிரி பண்ணணும். மூட்டுகளை சுற்றி வந்து நல்லா ஒரு மாதிரி வந்து நல்லா இந்த டிப்பை வச்சு இது மாதிரி வந்து நல்லா இப்படி பிடிச்சி பிடிச்சி வந்து மசாஜ் பண்ணணும். ஸோ இது மாதிரி வந்து உடம்பு ஃபுல்லாக மசாஜ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து வெயிட் பண்ணுங்கள். அந்த எண்ணெய் வந்து உள்ளே இறங்கும். நம்மளுடைய தோலில் இருக்கிற அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் வழியாக உள்ளே இறங்கி அதுக்கப்புறமா நீங்கள் ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் குளிக்கலாம். சிகைக்காய் யூஸ் பண்ணி குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி குளிக்கலாம். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் இந்த summerல நீங்கள் வந்து பண்ணிட்டு வரும்போது அந்த வாரம் ஃபுல்லாக உங்கள் உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இதனால் வந்து எக்கச்சக்க பெனிஃபிட்ஸ் இருக்குது. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து தோல் வழியாக அந்த எண்ணெயை வந்து உள்ளே இறங்கும்போது தோலோட ஹெல்த் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். தோல் வந்து வறண்டு போகாமல் இருக்கும். தோலில் இருக்கிற அழுக்குகள்லாம் ரிமூவ் ஆகும், பளபளன்னு இருக்கும். இப்போ தலைக்கு வந்து நீங்கள் மசாஜ் பண்ணும்போது தலையில் வந்து ரத்த ஓட்டம் அதிகமாகும், முடி நல்லா வளரும். மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் குளிக்கும்போது தலையில் வந்து பொடுகு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது சரியாகும். மற்றபடி வந்து இப்போ நீங்கள் கண்ணிலலாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் வச்சு நல்லா இது மாதிரிலாம் நீங்கள் வந்து மசாஜ் பண்ணீங்க அப்படின்னா கண் எரிச்சல் இல்லாமல் இருக்கும். ஸோ ஓவராலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. செரிமானம் இம்ப்ரூவ் ஆகும். உடம்பு வந்து முக்கியமாக வந்து குளிர்ச்சியாக இருக்கும். முக்கியமாக வந்து இந்த summerல எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனை வந்து அந்த heat அதிகமாகும் போது டீஹைட்ரேஷன் ஆகும், தலைவலி இருக்கும், மசில் பெயின் இருக்கும், சரியாக வந்து செரிமானம் ஆகாது. இது எல்லாத்துக்குமே வந்து எண்ணெய் குளியல் வாரத்துக்கு ஒரு நாள் நீங்கள் பண்ணும்போது அது ஒரு தீர்வாக இருக்கும். உங்களுக்கு வந்து நாள்பட்ட வலி இருக்குது, இப்போ ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான ப்ராப்ளம் இருக்குது, ஜாயிண்ட் ஸ்டிஃப்னஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து summerல மட்டும் இல்லை, ஃபுல்லாகவே ஒரு வருஷம் ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு நாளோ இல்லை ஒரு நாளோ எண்ணெய் குளியல் வந்து பண்ணிட்டு வரும்போது மசில்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகும், ஜாயிண்ட்டோட அந்த மொபிலிட்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரெகுலராகவே நீங்கள் வந்து இந்த ஆயில் பாத் எடுக்கலாம். அது வந்து ரொம்பவே நல்லது. ஸோ இந்த கோடை காலத்தில் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் வந்து எண்ணெய் குளியல் எடுங்க. உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் கேளுங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கிளிக் பண்ணும்போது அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உடனே வந்து நீங்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.